இன்றைக்கி நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன செஞ்சு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், நேந்திரம் சிப்ஸ் தான். ஸோ கடையில் செய்கிற மாதிரியே வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரொம்ப பழுத்தும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. திரண்ட ஸ்டேஜில் நேந்திரம் காய் எடுத்து அந்த மாதிரி தோல் உரித்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதோ காஞ்சிருக்கிற எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த நேந்திரம் காயை வந்து அப்படியே சீவி விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து பொரிஞ்சிடும். அந்த பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஸ்டேஜில் அந்த மஞ்சள் தூள் உப்பு கலந்த கலவையை அப்படியே ஒரு ஸ்பூன் ஊற்றி விட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக கடையில் செய்கிற மாதிரியே நேந்திரம் சிப்ஸ் வந்து ரெடி. ஹோம்மேடாகவும் செஞ்சு கொடுக்கறதுனால நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.